பொதுவான எளிய வழிபாடும் துதி பாராயணமும் குருமுகம் என்ற கட்டாயமில்லை. சாதாரணமாக எல்லா ஜனங்களுக்குமே தெய்வ சிந்தனை இருக்கத்தான் வேண்டும். மனுஷ்ய ஜீவன் அந்த பெயருக்கு லாயக்காக இருக்க வேண்டுமானால் தனக்கு ஜீவசக்தியை கொடுத்த சுவாமியை சிந்தித்து அவன் அருள் வழிகாட்டுகிறபடிதான் ஜீவனம் நடத்த வேண்டும். இந்த தெய்வ சிந்தனை நாமே பண்ணுவதாக இருந்தால் நம்முடைய சித்தம் ஓடுகிற தாறுமாறான ஓட்டத்தில் உருப்படியாக ஒன்றும் தேராது. அது மாத்திரமில்லாமல் நமக்கு சுவாமியை பற்றி சொந்த அனுபவமாக என்ன தெரியும்? நமக்கு தெரியாதவரை பற்றி நாம் எண்ணத்தை சிந்திக்க முடியும்? இங்கே அப்படி தெரிந்து கொண்ட பெரியவர்கள் பாடிய ஸ்தோத்திரங்கள் தமிழ் முதலான பிரதேச பாஷைகளில் இருக்கிற ஸ்துதிகளும் தான் நமக்கு கை கொடுத்து தூக்கிவிட ஓடி வருகின்றன. பல காலமாக அவற்றை சுவாமியை சொந்தத்தில் நேரில் தெரிந்து கொண்ட எத்தனையோ பேர் சொல்லி சொல்லி அவற்றுக்கு தெய்வீக சக்தி கூடிக்கொண்டே வந்திருக்கும். அவற்றை சொல்வதே, அதாவது ஸ்தோத்திர பாராயணம், துதி ஓதுதல் என்பதே நம்முடைய சித்தத்தை சுவாமியிடம் சேர்த்து வைக்கும். நம் தேசம் செய்த பாக்கியம் இம்மாதிரி ஸ்துதிகள் ஒவ்வொரு தெய்வத்தையும் குறித்து கணக்கு வழக்கில்லாமல் இருக்கின்றன. நம் தேசத்திலும் இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவர்களின் பாக்கியம் இங்கே தோன்றிய நம் முன்னோர்கள் நம்முடைய தமிழ் பாஷையில் துதிகளை அப்படியே கொட்டி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஜனங்கள் அவரவரும் தாங்களே படித்து பாராயணம் பண்ணலாம். குருமுகமாக கற்றுக்கொண்டுதான் பண்ணணும் என்று கண்டிப்பு இல்லை. அனுபவம் கண்ட குரு எடுத்து வைத்து பண்ணினால் அது ரொம்ப விசேஷம்தான், சந்தேகமே இல்லை. ஆனால் அப்படி கட்டாயமாக விதி இல்லை. எந்த ஸ்தோத்திரம் சொல்வதானாலும் முதலில் பிள்ளையார் பற்றி ஒரு ஸ்லோகமாவது சொல்லிவிட்டு அப்புறம் குரு பற்றி பொதுவாக உள்ள ஏதாவது எந்த குருவுக்கும் அப்ளை ஆகிற ஒரு ஸ்லோகத்தை நாம் எந்த மகானை குருவாக நினைக்கிறோமோ அவரை நினைத்து சொல்லிவிட்டு அதற்கு அப்புறமே அந்த ஸ்தோத்திரம் அல்லது பிரதேச மொழி துதியை சொல்வது நல்லது. சுவாமி மகாசக்தர், மகா பெரியவர் என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகையால் அவரிடம் நாம் சின்னவராக நிற்பதில் விசேஷமில்லை. அப்படி நிற்பதால் நமக்கு விசேஷமாக வினய சம்பத் என்ற எளிமை அடக்கம் உண்டாகிவிடாது. நம்மாதிரியே மனுஷ்ய ரூபத்தில் வந்தும் பெரியவராக தெய்வத்தன்மை நிரம்பியவராக ஆன ஒருத்தரிடம் பணிந்து நின்றால்தான் விசேஷம். அப்போதுதான் வினய சம்பத் உண்டாகும். வாழ்க்கையில் அந்த சம்பத்தைப் போல இன்பமும் நிறைவும் தருகிற ஒன்றும் கிடையாது. ஆகையினால் அதை ஒவ்வொருவரும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அதற்காக குருவந்தனம்தான் வழி என்பதால் தான் தெய்வத்தையே ஸ்துதிக்கும் போது கூட முதலில் குருவந்தன ஸ்லோகம் சொல்லிச் சொல்வது. இதிலே ஒரு பக்கம் வினயம், இன்னொரு பக்கம் தன்னம்பிக்கை. என்ன தன்னம்பிக்கை என்றால், நம் மாதிரி மனுஷ்யராக பிறந்த அந்த குரு தெய்வம் என்கிற அளவுக்கு உயர்ந்து கொண்டு போனார் என்பதே நாமும் கூட அந்த திசையில் போக முடியும் என்ற உற்சாகத்தை ஊட்டுவதுதான்.
ஒரு ஸ்தோத்திரத்தை நமக்கு குரு என்று ஒருவர் கற்றுக் கொடுத்துத்தான் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லாவிட்டாலும் கூட நமக்கு இஷ்டமான ஒரு மகானை குரு ரூபமாக நினைத்து முதலில் இப்படி வழிபட்டால் ரொம்பவும் நல்லது. எந்த குருவுக்கும் பொருந்துவதாக இப்படி அநேக ஸ்லோகங்கள் பாடல்கள் இருக்கின்றன. ரொம்பவும் பிரசித்தமாக இருப்பது குருவையே சகல தேவதா ரூபமாக காட்டிக் கொடுக்கிற ஸ்லோகம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. தமிழில் திருமூலர் திருமந்திரத்தில் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்று ரொம்பவும் அழகாக மனஸ் உருகிச் சொல்கிற மாதிரி பாட்டு இருக்கிறது. இப்படி ஒன்றை பக்தியுடன் சொல்லிவிட்டு ஸ்தோத்திர பாராயணமோ துதி ஓதுதலோ நாமே ஆரம்பிக்கலாம். இங்கேயும் ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதை அவசியம். சில ஸ்தோத்திரங்களே மந்திர சக்தி பொருந்தியவையாக இருக்கின்றன. ரொம்பவும் வீரியவத்தாக லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி, திருமுருகாற்றுப்படை மாதிரி சில இருக்கின்றன. இப்படிப்பட்டவற்றை சம்பிரதாயப்படி குருமுகமாக ஸ்வீகரிப்பதே முறை. ஒரு பெரியவரிடம் போய் இவற்றை மூன்று தடவையாவது அல்லது அதமபட்சம் ஒரு தடவையாவது அவர் சொல்லி கேட்டு அப்புறமே நாமாக பாராயணம் பண்ண வேண்டும். லலிதா திரிசதி சமாச்சாரமாக இன்னும் ஒன்று. அதற்கு அம்பாளின் மூல மந்திரத்தில் குறிப்பாக ஒன்றில் கிரமமாக உபதேசம் வாங்கிக் கொண்ட பிற்பாடே அந்த ஸ்தோத்திரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். மந்திரசக்தி பொருந்திய ஸ்தோத்திரங்களையும் ஒருத்தர் படிக்கும்படியாக ஒரு மகான் ஆக்ஞை பண்ணினால் அப்போது அந்த மகானின் ஆக்ஞையையே குரு உபதேசமாக எடுத்துக்கொண்டு அப்படியே பண்ண வேண்டும். சொல்ல வந்தது, பொதுவாக ஸ்தோத்திரங்களை அவரவரும் தாங்களாகவே பாராயணம் செய்ய இடம் இருக்கிறது என்பதுதான். அப்படியேதான் வீட்டுக்கு வீடு ஒரு சின்ன பூஜையும் பொதுப்படையாக ஒரு குரு தியானம் சொல்லிவிட்டு அவரவரே ஆரம்பித்துக் கொள்ளலாம். மந்திர தந்திரங்கள் கலக்காத பூஜையாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம். அந்த மந்திர தந்திர சம்பந்தம் கொஞ்சம் வந்தாலும் விதிவத்தான குருமுக உபதேசம் என்பது கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். அப்படி இல்லாத சின்ன பூஜையும் கூட ஒரு பெரியவர் அகத்து சாஸ்திரி மாதிரி ஒருவர் எடுத்து வைத்து அவர் குரு நாம் சிஷ்யர் என்ற பாவத்துடன் செய்ய ஆரம்பித்தால் ரொம்பவும் சிரேஷ்டம். எனக்கு இரண்டு தினசாக எண்ணம் ஓடுகிறது. ஒரு பக்கம் நமது மத சம்பிரதாயத்தில் குருவுக்கு கொடுத்திருக்கிற முக்கியத்துவத்தை பார்க்கிற போதும், அதோடு ஜனங்களின் தற்கால போக்கு ஒரு பெரியவர் பெருந்தலை என்றால் மரியாதை தராமல் இஷ்டப்படியே போவதாக இருக்கிறதே என்பதை பார்க்கிற போதும், ஜனங்களுக்கு எங்கேயெல்லாம் முடியுமோ அங்கே குரு வேண்டும் வேண்டும் என்று நுழைக்க வேண்டும் போல் இருக்கிறது.
இன்னொரு பக்கமோ நாம் குரு குரு என்று சொல்லப்போய் லட்சோபலட்சம் பேர் இருக்கிற இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் தனக்கென்று தான் மரியாதை பண்ணும்படியாக குரு கிடைக்க மாட்டேன் என்கிறார் என்பதால் பூஜை புரஸ்காரம் ஸ்தோத்திர பாராயணம் எதுவுமே இல்லாமல் இருந்துவிடப் போகிறார்கள் என்றும் இருக்கிறது. அதனால்தான் என்னால் முடிந்த காம்ப்ரமைஸை பண்ணி சொல்லிக் கொண்டு போகிறேன். சாதாரணமாக என் மாதிரி தர்ம பீடங்களில் தலைவர்களாக இருப்பவர்கள் தர்மசாஸ்திரத்தில் ஏதொன்றையும் விட்டுக் கொடுத்தோ இழக்கியோ காம்ப்ரமைஸ் பண்ணுவது கூடவே கூடாதுதான். ஏனென்றால் நாங்களே இழக்க ஆரம்பித்தால் சிஷ்ய வர்க்கம் அதை இழக்கிக் கொண்டு போய் சாஸ்திர விதி ஒரேடியாக நீர்த்து ஆவியாகப் போயே போய்விடும். அதோடு நான் சில விதிகளில் விட்டுக் கொடுத்த மாதிரி ஒவ்வொரு தர்மபீட சுவாமிகளும் சிலது சிலதுகளை விட்டுக் கொடுப்பது என்று ஏற்பட்டு எல்லாமே எடுபட்டு போய்விடும். அதனால்தான் நாங்கள் மூல சாஸ்திர வழிகளையே எவ்வளவு கண்டிப்பாக சொல்ல வேண்டுமோ அப்படித்தான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் நானும் பாடுபட்டு பார்க்கிறேன். நான் இத்தனை கன்சர்வேட்டிவாக இருக்கிறேனே என்று பல பேருக்கு வருத்தம் கூட. வருத்தம் என்பது உள்ளூர கோபமாகவும் இருக்கும். வெளியிலே இப்படி வருத்தத்தை காட்டிக்கொள்கிறவர்கள் எத்தனை பேரோ அவர்களைப் போல பத்து மடங்கு ஜனங்களுக்கு உள்ளுக்குள் அப்படித்தான் இருக்கும். காலநிலை நம் கஷ்டம் தெரியாமல் எந்த நாள் சமாச்சாரத்தையோ இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்று குறைபடத் தோன்றும். எனக்கானால் தர்ம சங்கடம். அப்படி இருந்தும் முடியாததை எப்படியும் ஜனங்களே விடத்தான் அல்லது இழக்கித்தான் செய்வார்கள். அதற்கு நம் வாயாலேயே அனுமதி தருவானேன்? அப்படி தந்தால் பிற்பாடு தங்கள் சூழ்நிலை மாறினாலாவது அல்லது மாற பண்ணிக்கொண்டாவது அப்படியே சாஸ்திர விதிப்படி பண்ண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் அந்த நினைப்பை நானே அழிப்பதாக ஆகிவிடுமே என்பதால் கன்சர்வேட்டிவ் சாமியார் என்று பெயர் வந்தால் வந்துவிட்டு போகட்டும் என்று ஏதோ ஒரு மாதிரி பண்ணி கொண்டு போகிறேன். ஆனாலும் சாஸ்திரங்களிலேயே இடமிருப்பதாக தெரிகிற விஷயங்களில் காலத்தை உத்தேசித்து சில விஷயங்கள் ரொம்பவும் கண்டிப்பாக சம்பிரதாயத்தையே சொல்பவர்கள் ஒப்புக்கொள்வார்களா என்று யோசிக்கக்கூடிய சில விஷயங்களும் சொல்கிறேன். அப்படித்தான் இப்போது குரு இருந்தே தீரணம் என்று இல்லாமல் சில உபாயங்கள் இருப்பதாக சொன்னது. ஒன்று வேண்டுமானால் பண்ணலாம். ஆபத் தர்மம் என்று சாஸ்திரத்திலேயே ஒன்று சொல்லியிருக்கிறது. அதாவது ஆபத்து காலத்தில் விதிகளை கொஞ்சம் இளக்கி பண்ணுவதுதான் ஆபத் தர்மம். லோகத்தை கலிபுருஷன் இப்படியே மெட்டீரியலிசம் என்கிற பேராபத்தில் தள்ளியிருக்கிற காலமாக இதை சொல்லலாம். நான் இப்போது கொஞ்சம் விட்டுக் கொடுத்த மாதிரி சொல்வதை ஆபத் தர்மமாக எடுத்துக்கொள்ளலாம். அஷ்டோத்திர சத நாமாவளிகள் தாங்களாகவே படித்து தெரிந்து கொண்டு அர்ச்சனை பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் சில அஷ்டோத்திரங்களில் முதலில் பீஜாட்சரங்கள் என்ற மந்திர சாஸ்திர அக்ஷரங்கள் சேர்ந்திருக்கும். அப்படிப்பட்டவற்றை குருமுகமாகத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே குருமுகமாக கற்றுக்கொண்டால்தான் வேல்யூ ஜாஸ்தி. கண்டிப்பாக அப்படி விதி இல்லாத இடத்திலும் கூட சொல்கிறேன்.
ஒன்று தோன்றுகிறது. ஆபத் தர்மம் என்று சொன்னேன். ஆபத்து காலத்தில் ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக போக வேண்டாம் என்று சாஸ்திரமே அதை அளவு பண்ணியிருக்கிறது என்றேன். ஆனாலும் ஆபத்து போனவிட்டு விலகின விட்டு அதே மாதிரி இளக்கி பண்ணி கொண்டு போகாமல் முழுக்க சாஸ்திர பிரகாரம் பண்ண ஆரம்பித்து விடணும். ஆபத் சந்நியாசம் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். மரண காலம் நெருங்கிவிட்டதாக ஒருவருக்கு தெரிகிற போது சந்நியாசம் வாங்கிக் கொண்டு தேக வியோகமானால் விசேஷமாயிற்றே என்று அவர் ஃபீல் பண்ணுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிலையிலே அவர் சந்நியாச ஆசிரமம் பெறுவதற்கு ஒரு குருவை தேடி பிடித்து சாங்கோபாங்கமாக ஆசிரம ஸ்வீகாரம் பண்ணிக்கொள்ள முடியுமா? முடியாது என்பதை சாஸ்திரம் கவனித்து பரம கருணையோடு அந்த சமயத்தில் ரொம்ப சுருக்கமாக ஒரு சடங்கை பண்ணி அவர் தாமே குருமுகமாக இல்லாமல் தாமே சந்நியாசம் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறது.